திருக்குறள். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அதிகாரம் 38, ஊழ். இயல் ஊழியல், பால் அறத்துப்பால். இந்த அதிகாரத்தை விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. நாம் செய்த நல்வினை அல்லது தீவினை நமக்கு வருமா? ஊழ் என்பது கர்ம வினை என்று சொல்லக்கூடிய கடந்த பிறவிகளில் நாம் செய்த நல்வினையும் தீவினையும் சேர்ந்ததே ஆகும். திருக்குறளை படிக்கும் போது அதனுடைய பொருள் முழுமை அடையும்படியாகத்தான் படிக்கணும். அந்த மாதிரி எப்படி பயிற்சி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகலூ உற்ற கடை. நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. நல்லவை எல்லாந் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம. வகுத்தான் வகுத்த வகையல்லாற் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்தல் அரிது. துறப்பார்மன் துப்புர வில்லார் உறற்பால ஊட்டாக் கழியுமெனின். நன்றாங்கால் நல்லவாக் காண்பவ அன்றாங்கால் அல்லல் படுவது எவன்? ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான்முந் துறும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றுமடி. ஒருவன் ஆக்கத்திற்காக பாடுபடும் போது அதனுடைய இயற்கை நிலையே சோர்வு என்பதை தலை காட்டாமல் ஊக்கத்தை அவனுக்கு கொடுக்கும். அதுவே ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை என்பது சோம்பலை ஒருவனுக்கு கொடுக்கும். பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகலூ உற்ற கடை.
அழிவைத் தரக்கூடிய இயற்கை நிலை என்பது அறியாமையை உண்டாக்கும். அதுவே ஆக்கம் தரக்கூடிய இயற்கை நிலை என்பது அதற்கு ஏற்ற அறிவை விரிவாக்கும். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். ஒருவர் எவ்வளவுதான் நுண்ணிய அறிவை வழங்கக்கூடிய புத்தகங்களை படித்திருந்தாலும் கூட, அவருடைய இயற்கையான அறிவுதான் எப்போதுமே மேலோங்கி நிற்கும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. உலகத்தின் இயற்கை நிலை என்பது இரண்டு வகைப்பட்டதாகும். ஒன்று செல்வமுடையவராக இருப்பதும் மற்றொன்று அறிவுடையவராக இருப்பதுமே அந்த வேறுபாடு. நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. நல்ல செயல்களை செய்ய முயற்சிக்கும் போது அவை தீமையில் போய் முடிந்து விடுவதும், தீய செயல்களை செய்ய முயற்சிக்கும் போது அவை நல்லவைகளாக முடிந்து விடுவதும் இயற்கை நிலை அல்லது விதி என்பது ஆகும். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம. நமக்கு உரிமை இல்லாத ஒன்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் கூட அது நம்மிடம் தங்காமல் போய்விடலாம். ஆனால் நமக்கு உரிமை உள்ள ஒன்றை எங்கே கொண்டு போய் விட்டாலும் போட்டாலும் அவை வேற எங்கேயும் போகாமல் நமக்கே நம்மை தேடி வரும். வகுத்தான் வகுத்த வகையல்லாற் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்தல் அரிது. ஒருவன் வாழ்க்கையை முறைப்படி வகுத்து அந்த நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் அவனுக்கு கோடி பொருள் குவிந்து இருந்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதே ஆகும். துறப்பார்மன் துப்புர வில்லார் உறற்பால ஊட்டாக் கழியுமெனின். வறுமையால் வாடும் ஒருவர் துறவறம் மேற்கொள்வது என்பது அவர் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் விதியால் நீங்கிவிட்டால் மட்டுமே நிகழும் என்கிறார். ஒருவரது விதிப்பயன் துன்பங்களை துய்க்க வேண்டும் என்று இருந்தால் அவர் துறவறம் மேற்கொள்வது கடினம்.
நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன்? நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். நன்மையைக் கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும் போது மட்டும் மனம் கலங்குவது ஏன்? ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினுந் தான்முந் துறும். ஊழ்வினையை விட பெரிய வலிமை உடையது எதுவும் இல்லை. அதை விலக்க வேறு வழியை தேடினாலும் அதுதான் முதலில் வந்து நிற்கும். அது மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதது. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். அறத்துப்பாலின் கடைசி அதிகாரமான ஊழ். இது உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் எவ்வளவு பயனுள்ளதாக இருந்ததுன்ற கருத்துக்களை கருத்துரை பெட்டியில தெரிவிங்க. நீங்க இன்னுமே என்னோட ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல ஆல்னு இருக்கக்கூடிய பெல்லையும் தட்டிட்டீங்கன்னா நான் புதிதா போடக்கூடிய காணொளிகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.